வேலூர் அருகே காட்டு விலங்குகளுக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் 12ஆம் வகுப்பு மாணவன் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொட்டாவூரைச் சேர்ந்த விவசாயி கார்த்திகேயன், இவரது மகன் ராஜசேகர் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். இரவு நேரத்தில் வீட்டிலிருந்த பசுமாடு பக்கத்தில் உள்ள விவசாய நிலத்தில் ஓடியது. பசுவை பிடிக்க முயன்ற ராஜசேகர் மின்வேலியில் பசு சிக்கியது தெரியாமல் பசுவை தொட்டதால் ராஜசேகர் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராஜசேகரின் தந்தை தேடிச் சென்ற போது பசு மற்றும் மகன் இருவரும் மின்வேலியில் உயிரிழந்தது தெரியவந்தது. தகவல் அறிந்த ஆலங்காயம் போலீசார் ராஜசேகரின் உடலை மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்நிலத்தின் உரிமையாளர் தங்கத்துரையை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவசாய நிலத்துல பயிர் வச்சுக்கிறாரு. அதில் நிறைய வந்து காட்டு பன்னிங்க வந்து அதிகமாக வந்து நாசம் படுத்துறதுனால அந்த விவசாய நிலத்துல கரண்ட் கம்பி இது பண்ணி வச்சு, இது தெரியாத பக்கத்து அதே பகுதியை சேர்ந்த பக்கத்து நிலத்துக்காரருடைய மாடு அவுத்து ஓடி வந்து அந்த வேலி கம்பியில மாட்டிக்கிச்சு. அதே பகுதியை சேர்ந்த விவசாய மகன் கார்த்திகேயன் என்பவர் மகன் ராஜசேகர் வந்து ஆலங்காய அரசு உயர்நிலைப் பள்ளியில் +2 படிக்கிறாரு. அவருடைய மாடு வந்து அவுத்துன்னு ஓடிட்டதுனால அந்த மாடு போய் வேலி கம்பியில மாட்டிக்கினாங்க. அதை பிடிக்க போய் அவரும் அந்த வேலி கம்பியை தொட்டு அதே இடத்துல மரணம் அடைகிறாரு. இது ஆலங்காய காவல் நிலையத்தில் புகார் செஞ்சு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.